கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துலேருந்து ஒரு தெரிய லெவலான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயகன் படத்தோட அந்த ரிலீஸ் அது பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நியூஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க சோஷியல் மீடியாவில். அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிகேவோட கேம்பெயின் வந்து கரூரில் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த கரூர் கேம்பெயினில் வந்து அந்த ஜன கூட்ட நெரிசல்னால பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. ஸோ அந்த ஒரு இஷ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு வந்து பயங்கரமான பிரச்சனைலாம் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய ஆர்டர்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம பூஜா ஹெக்டேயோட பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு போஸ்டர் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதெல்லாம் ரூமர்ஸ் தான். அதெல்லாம் வந்து பொங்கலுக்கு கண்டிப்பாக வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி அதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் ஜனநாயகன் படத்தோட டீம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான போஸ்டர் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா மரண பங்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த போஸ்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கமர்ஷியல் மாஸ் எலமெண்ட் படத்துக்கான ஒரு போஸ்டர் தான் அப்படின்றத வந்து குறிப்பிடுது. ஸோ இதில் வந்து பூஜா ஹெக்டேயோட லுக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம பூஜா ஹெக்டேயோட பர்த்டே அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸை வந்து அவங்க பிரேக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ், ஜனவரி ஒம்பது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கீழே கார்னரில் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து யாருமே ரூமரை வந்து நம்ப வேணாம். கண்டிப்பாக வந்து இந்த படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும். அதில் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ சோர்ஷாட்டாக பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் அப்படின்றது ஒன்பதாம் தேதி கன்ஃபார்மாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷனும் அவங்க சைட்லேருந்து அந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.